இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரிலையன்ஸ் நிறுவன அதிபரும் முகேஷ் அம்பானியின் சகோதரருமான அனில் அம்பானி எரிக்சன் நிறுவனத்திற்கு தரவேண்டிய தொகையை தராததால் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் அம்பானியை குற்றவாளி என அறிவித்த கோர்ட் நான்கு வாரத்திற்குள் நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயை எரிக்சன் நிறுவனத்திடம் வழங்காவிட்டால் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என எச்சரித்துள்ளது. பிரபல எரிக்சன் நிறுவனம் ரிலையன்ஸ் நிறுவன அதிபர் அனில் அம்பானிக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதாவது அந்த நிறுவனம் தனக்கு வழங்க வேண்டிய தொகை வழங்காமல் இழுத்தடிப்பதாக குற்றம் சாட்டியது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள் அந்த தொகையை வழங்க வேண்டும் என அனில் அம்பானிக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் அனில் அம்பானி அந்த தொகை வழங்காததால் அவருக்கு எதிராக எரிக்சன் நிறுவனம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது ஆர்காம் நிறுவனத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தின் காரணமாக எரிக்சன் நிறுவனத்திற்கு தர வேண்டிய தொகையை செலுத்த முடியவில்லை என அம்பானி தரப்பில் கூறப்பட்டது. எனினும் இதை ஏற்காத நீதிபதிகள் அனில் அம்பானியின் செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். அவர் உட்பட நான்கு பேரை குற்றவாளிகள் என அறிவித்த கோர்ட் நான்கு வாரங்களுக்குள், அதாவது மார்ச் பத்தொன்பது இன்று நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் எரிக்சன் நிறுவனத்திடம் செலுத்தாவிட்டால் அனில் அம்பானி உள்ளிட்டோர் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தவிர உச்சநீதிமன்ற பதிவாளர்களிடம் ஒரு கோடி ரூபாய் செலுத்தும்படியும் அம்பானிக்கு கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து பணம் திருட்டு முயற்சியில் ஈடுபட்ட அனில் அம்பானி நூத்தி பதினெட்டு கோடி வரை திரட்டி உச்சநீதிமன்றத்தில் டெபாசிட் செய்திருந்தார். இந்நேரத்தில் வருமான வரித்துறையிடமிருந்து வந்த ரீஃபண்ட் தொகை ரூ இருநூத்தி அறுபது கோடியை செலுத்தி மேலும் சுமையை குறைக்க பார்த்ததால் அந்த ரீஃபண்ட் தொகையை விடுவிக்க அவரது நிறுவனத்துக்கு கடன் கொடுத்த வங்கிகளின் கூட்டமைப்பின் தலைமை பொறுப்பை வகிக்கும் எஸ்பிஐ வங்கி மறுத்துவிட்டது. இந்த பரபரப்பான சூழலில் நேற்று அந்த கடன் தொகை உச்சநீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டு விட்டதாக தெரிகிறது. பணம் செலுத்தப்பட்டதை எரிக்சன் நிறுவனத்தின் வழக்கறிஞரும் உறுதிப்படுத்தியிருந்தனர். இதன் மூலம் சிறை தண்டனையிலிருந்து கடைசி நேரத்தில் அனில் அம்பானி தப்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கடன் மொத்தத்தையும் வட்டியோடு சேர்த்து முகேஷ் அம்பானி அவர்கள் அந்த நிறுவனத்திற்கு அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதை பற்றி அனில் அம்பானி கூறுகையில், என் அண்ணன் முகேஷ் மற்றும் அண்ணி நீதாவுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் சரியான நேரத்தில் எனக்கு பக்கபலமாக நின்று தோள் கொடுத்து உதவிய இருவருக்கும் நானும் என்னுடைய குடும்பத்தினரும் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம் என்று உருக்கமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் இதே போல முகேஷ் அம்பானி நீட்டா தம்பதியின் மூத்த மகனான ஆகாஷ்க்கும் ஸ்லோகா மித்தாவுக்கும் சமீபத்தில் தான் மும்பையில் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. அந்த திருமண நிகழ்ச்சிக்கு பல்வேறு திரை பிரபலங்களும் தொழிலதிபர்களும் கலந்து கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.